மாமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லாரிக்கு வந்து வேலைக்கு வந்திருக்காப்புல. யார் பாருங்க எப்படி வராருன்னு, எப்படி வரான்னு பாருங்க. வந்தோடனே சாப்பாடு எங்கே இருக்குன்னு கேட்பாப்புல. மொத்தம் வந்தோடனே சாப்பாடு எங்கேன்னு கேட்பாப்புல.
ஏய் சாப்பாடுங்கடா,
என்ன இந்த இருக்கு
என்ன கொடுத்துட்டாங்க உக்கா?
தெரில, இப்போதே வர்றேன் நானே, அப்படியே கொண்டு வந்துட்டேன்.
சார் வணக்கம் சார், சாப்பிடுங்க சார்.
சாப்பிட்டேன், சாப்பிடுங்க.
சார் ரைட்.
லாரி எடுக்கலையா?
இந்த எடுப்பு சார். இப்போதான் என்ன உடனே சாப்பிட வேணாமா? இப்போதான் ஒரு லோடு அடிச்சு வந்து ரெண்டாவது லோடு எடுப்போம். இருங்க
வண்டி வேறு பெட்ரோல் வேறு இல்லாமா, பெட்ரோல் வேறு
மாப்பிள்ள, கவனமாக ஈரத்துக்குள்ள பூச்சி பாம்பு தெரியுமா மாப்பிள்ள?
இருக்காது இருக்காது.
கவனமாக உட்காரணும் மாப்பிள்ள.
இருந்து நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு வந்திருக்கேன், போகும்போது இரநூறுவா கொடுங்க.
ஏய் சாப்பாடாக நூறுரூவா நாங்கள் ஹோட்டல் வாங்கி சாப்பிட்றோம் லூசு போல.
அக்கா உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க
அக்கா கொடுத்து விட்டா உழைக்கிற மாப்பிள்ள.
பாருங்க. தட்டெல்லாம் தட்டெல்லாம் வச்சு வரும்போது இது வாங்கிட்டு வந்தேன்மா கடையில், ஃப்ரெண்டு கடையில்.
என்னது என்னது?
ரசம் அது அவங்களுக்கு பிடிக்கும்ல,
ஆமாம், ஏன் வீட்டில் குழம்பு வைக்கலவா?
வச்சிருக்காங்க.
ஆப்பிளா இருக்கு,
எனக்கு கொண்டு வந்தேன் திங்கிறதுக்கு.
இந்த
தலைவலியாக இருந்துச்சு, வச்சிருக்கேன் திங்கிட்டு. கவருக்குள்ள வைங்கம்மா, கீழே வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
உள்ள வைக்கவா?
ஆ உள்ளோட வச்சிருங்க.
என்னடா சாப்பாடு பத்தாவது மாதிரி தெரியுது.
தெரில, கொடுத்து விட்டாங்க, அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
நண்பர்களே, ரொம்ப நாளாக கேட்டேன் லாரி ஓட்டுற வீடியோ லாரி ஓட்டுற வீடியோ. இன்னைக்கு வந்தாச்சு. ஒரு லோடு அடிச்சு முடிச்சுக்கணும், இன்னொரு வண்டியை ஓட்டுன்றார் சாரு. ம் சாப்பிட்டானே ஓட்ட முடியும்.
என்ன சாப்பாடு? ம் நல்ல சாப்பாடு தானே.
அருமையான சாப்பாடு, முருங்கை கீரை வச்சுருக்காடா.
ஆ
நீ சாப்பிட்றியா கொஞ்சம்?
சாப்பிட்டுக்கிறேன் அம்மா, நான் அப்புறம் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
கிளம்பும்போது டீயோட போய் சாப்பிட்டு வந்தேன்.
அப்படியா?
சாப்பிடுங்க நீங்கள். எங்கே லோடு போகுது?
பக்கம்தான்,
லோக்கல் தானா?
லோக்கல் தான். என்னண்ணா வாங்கிட்டு வந்த?
காலையிலே வந்துட்டீங்களாம்ல, வெள்ளனம்லாம் கிளம்பிட்டீங்களாம்ல?
என்னண்ணா வாங்கிட்டு வந்த?
கீரை கீரையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்மா.
பரவாயில்லடா, மலைக்கு போனாலும் மாயம் வச்சுனோம்னு சரியாக தானே இருக்கு.
ஆமாம், வர வழியில.
இது ஹோட்டல் வாங்கின மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஃப்ரெண்டு இருந்தாப்புல, நம்ம ஃப்ரெண்டு.
சரி.
போனேன், மீனாட்சி பவன் ஹோட்டல் இருக்கும்ல அங்கே.
ம் ஆமாம். அப்பா
சரி, நான் ஃப்ரெண்டு சா.
ஏய் என்னடா இது இங்கே கீரையாக இருக்கு இன்னைக்கு முழுக்க.
ஆமாம், எனக்கே தெரில என்ன நான் கொடுத்து விட்டாப்புலேட்டு.
முதல்ல கீரை விட்டு அடிப்போம்.
ம் கையை கழுவுனீங்களா?
நல்லா பாசி பருவு ஊற்றிடுவோம். கழுவுலையே மாப்பிள்ள. உழைப்பாளிக்கு என்னடா கை கழுவுறது? உழைக்கிறவங்க என்னடா கை?
நல்லா இருக்கா?
ம்
அது கூடயுமா இப்போதே வாயில் வச்சிங்க.
ம் ம் நல்லா இருக்கும் மேடம்.
ஆ
உள்ள இறக்கணும் கீழே. இறக்கி மூடிட்டோம்னா அந்த இடம் ஃபுல்லாக கிளியர்.
பசி.
அது மூடக்கூடாது.
பசி.
ம்
அது தெரியாம வண்டி வண்டி
அதனால இது போட்டுருவோம்ல.
என் வண்டி கண்டக்டர் வரையா?
இல்லை இல்லை, நம்ம அந்த காரில் வந்துடுங்க.
அது நான் ஓட்டி அந்த வெண்ண நண்பர்களே, அந்த காரை ஓட்டியாண்டு இந்த ரன்னிங் அடிக்கிறேன்.
நம்ம வண்டி அங்கே நிற்கிது, வெளியே நிற்கிது.
இந்த டிரைவர் லீவு.
இல்லை இல்லை,
அதுதான்
நல்ல சரியான பிளேஸாக இருக்கே, இயற்கையோட.
வண்டி இந்த இதுக்கு ஃபுல்லாக இதில் தான் மறைக்கிறாங்க.
சூப்பராக இருக்கும்டா.
ஆ மேரியா இருக்கு ஏரியாவே.
ஜன்னல்ல மறைக்கிறது இதெல்லாம் கிளியர்.
கல் ஃபேக்ட்ரியா?
ம்
இறக்கி மூடி
அதுக்காக கீழே இறக்கி
லொக்கேஷன் போட்டு வந்தேன்மா, நீ அமுச்சு விட்ட லொக்கேஷனுக்கு போனால் சுடுகாட்டுக்கு போகுது. ஆமாம், எங்கே இருந்து அமுச்சு விட்டீங்க? சுடுகாட்டு பக்கம் எதுவும் போனீங்களா?
ம்
சுடுகாடு பக்கம் லொக்கேஷன் காமிச்சு அங்கிட்டு போய் அப்புறம் ஊர் பேரை கேட்டு இங்கிட்டு வந்தேன்.
மாப்பிள்ள தண்ணி இல்லைடா, தண்ணி கொண்டா இல்லைடா.
இந்த இருக்கோம்மா,
லூசு போட.
தண்ணி கொண்டு வரணும். வண்டியில் வச்சுருப்பீங்களா? தண்ணி இல்லையா?
சாம்பார் மாதிரி இருக்கு. என்ன சிக்கனா
சாம்பார்
சாம்பாரா? சார்
கொடுங்க அப்படி டீ.
ஏன் தண்ணியாக இருக்குது சாம்பார்? அடாடா.
ஆ நல்லா
என்ன என்ன சொல்றேன்,
ஏன் அந்த டைமுக்கு தெரியும்?
இருக்கா?
அந்த டைம் தான் போய்
ம்
ம்
என்னன்னா
கொஞ்சம் சாப்பிடடா.
ஆ
அவங்க மிஷின்ல வந்து இந்த கையில இருக்கும் போல இருக்கு.
ஆ ஆ
நீங்கள் சாப்பிடுங்க,
ம்
ஆமாம், இதுதான் நமக்கு இப்போ நம்மளே இருந்தாலும் இந்த கை தான் நமக்கு வாழ்வு.
சாப்பிடுங்க நீங்கள்.
இந்த இது ரெண்டாவது அவங்க மேலே தூக்கும் போது கீழே இருக்கு.
அப்படி போட்டு அடிங்க. ஆ
இது மாத்தி இருக்கு.
ஆ ஆ
அது அவங்க கேட்டால் அந்த மாடலுக்கு அப்படி தான் வரும் அப்படின்னா, இந்த மாடல் பழைய மாடலாம்
ஆ ஆ
ஒரு நாள் பிரியாணி வாங்கிக்கிறேன்,
ம்.
என்னம்மா சொல்கிறீங்க?
அது வேற ஏதாவது இப்படி நல்லா ஸ்ட்ராங்கான இது
சாப்பிடு.
பிரியாணியை சாப்பிடவே முடியல, வயிறு எரியுது.
ஏன்?
ஆ சொன்ன மாதிரி நம்ம இந்த கையிலே ஆப்ரேட் பண்ணாதான் நமக்கு
ஆமாம், புண்ணாறு போல வயிறு, கடையிலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு.
இப்போ அந்த ஆள் வரல, இப்போ இவரு பழகிட்டாங்கன்னா
ஆ
ம்
அது பழகிடும்.
ஆ இவங்க ஆரம்பத்திலே போயிட்டாங்க.
ஒன்று கிண்ண வரையா?
என்னம்மா
ஒன்று கிண்ண வரையா?
கிளீனரா?
அவங்க பேர்
ஏன் வாங்கிட்டு?
ஏய் ஒன்றும் இல்லை,
ஆ
காலைல கண்ணாடியை கழுவிடணும், டயரை கழுவிடணும், வேறு வேலை இல்லை.
சரி. ஆ
நானூறுரூவா சம்பளம், மதிய சாப்பாடுக்கு நூறுரூவா.
ஆ ஆ
அப்படியா?
வண்டி கண்ணாடியை கண்டுக்கணும்.
ம்
வெயிட்டை குறைச்சி
ஏன்னா இன்னொரு பயலை அமுச்சு விட்றேன், க்ளீன் பண்ணி அமுச்சு விட்டு சம்பளத்தை மட்டும் ஏன்டா கொடுங்க.
கேட்டே பாரு.
உங்களுக்கு செட் ஆகாதுமாம்மா.
யார் விட்டு அப்படி சொல்லாரா?
ம் என்னம்மா சொல்கிறீங்க?
அப்படி சொல்ல விட்டு போல டென்ஷன் போட்டி அவர்
ஆ
அதாவது நல்லா தான் அடிச்சாங்க.
மோசமானவர்.
ஐயய்யே,
அடிச்சு இருக்கிற இந்த அடுத்தது அடிக்குது, அது மலருது
அதே வந்தோடனே ஒரு பார்வை பார்த்தாரோ?
அது அதுக்கு தான் அரை அடி தள்ளி அடிக்க சொன்னேன்.
பக்கத்தில் இருக்காங்க. ஆ அந்த அதிர விட்டேன்.
இது இப்படி இந்த கேப்பில் அடிக்கிறாங்கல்ல, இது வந்து கொஞ்சம்
ஆ அப்போ இந்த செட்டான நல்லா தான் ஆயிருக்குது, நல்லா தான் ஆயிருக்குது.
அடுத்து வந்து கல் ஆலப்பழம் தயார் போகிற சாரு.
ஆ இந்த மாதிரி கல்.
அது
ம்
அது அது ஒன்றும் ஒரு அரை அடி தள்ளி
ஆமாம்,
ஆ அடிச்சதுக்கு
அடிச்சோம்னா இன்னும் கல் ஆடாது.
மழை ஓஞ்சிருச்சோ ஒரு வழியா?
அப்படியே மூச்சு
மழை விடாத மாப்பிள்ள என்ன ஒரு ஒரு வாரத்துக்கு
இன்னைக்கு இதாக இருந்துச்சு, இன்னைக்கு நல்லா போகும்.
ஆ
வண்டி எங்கே பயந்துட்டு மெயினில் தான் இப்போ இன்னைக்கு காலைல ஒரு லோடு பண்ணல,
தள்ளி அடிச்சது நல்லா இருந்துச்சு.
ம்
மெயினில் நிப்பாட்டி இறங்கிட்டு வந்து எடுத்துட்டு போ தள்ளிட்டு போகணுன்னு.
இதெல்லாம் ஒட்டி அடிச்சு
ஆ ஆ ஒட்டி வச்சது.
ம்
இந்த வெடிப்பு வந்துச்சா, அது செட் ஆகி போச்சு.
உள்ளே போனால் பதியுதுடா.
ஐயய்யே,
அதே நான் இங்கே பாருங்க, தள்ளி அடிச்சது ஒரு அடி தள்ளி அடிச்சது நல்லா இருக்கு.
பதிஞ்சா அப்புறம் அதுக்கு கட்டி இருக்கிறதுக்கு டயர்டு போகணும், அதுக்கு வேறு காசு.
ஆமாம்.
பக்கத்துல அடிச்சது
பக்கத்துல டம்முன்னு அடிக்குமா அந்த கல் அறுந்து போயிடும்.
ஐய் உண்மையில சூப்பராக கிடாக்கு இது
உளுந்து
ஆமாம்,
சாம்பார்.
அதான் அந்த மாதிரி ஆகுது.
நீட்டாக இருக்கும். சைவம் மட்டும்தான் அந்த கடையில்.
ம் ஒரு ஆம்லேட் வேணும்
சூப்பராக இருக்கும். இது ஃப்ரீயா ஆம்லேட்னா காசு இல்லை.
சார்.
ஆ
வீட்டு சாப்பாடு சார்.
நல்லதுதான் உடம்புக்கு. ஆரோக்கியம் சாப்பாடு இல்லையா?
ஆமாம், சாப்பிட்டு வந்துருவேன். சாப்பிட சொல்கிறேன் சார், பிரியாணி வாங்கி தருவார் கூட. எப்படி? அதான் வாடா கிளீனராக வாடான்றேன் வண்டிக்கு. நானூறுரூவா சம்பளம் தருவார் சாரு, கிளீனராக வாடான்றேன். என்ன வேலைன்னு கேட்டேன். டயரை கழுவுனா கண்ணாடியை கழுவணும்டா, அவ்வளோதான் வேலைன்றேன். ஒரு பையனை அமுச்சு விட்றேன், சுத்தம் பண்ணிட்டு வாங்க, நான் வந்து ஏறிக்கிறது சம்பளம் ரெண்டு கொடுக்கன்றேன். அப்போ எப்படி சார்
அந்த சோறையும் சாப்பிடுங்கம்மா.
உனக்கு
நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு என்ன
எனக்கு
சாப்பிடுங்கப்பா, பசியில் இருக்கீங்க.
அப்படியே சாப்பிட்டேன்.
சரியான பசிடா, செம்ம பசியில் இருக்கு மாப்பிள்ள.
ஆ,
அது பரவாயில்ல.
காலையிலே கஞ்சியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இல்லை இல்லை குடிக்கல குடிக்கல.
இந்த ஆலமரத்துக்கு முன்னாடி ஒரு
ஆ.
காலையில் ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தேன், அதை கூட வீடியோ போட்டிருப்பேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் எதுவும் முடியல.
நல்லா இருக்கு பிரியாணி.
ஓகே,
புரியல.
இது எல்லாமே
ரசத்தை ஊற்றி அடிங்க.
ரசமா அடடா, சோறு இல்லை இல்லை
மோர் கொடுத்துருக்காப்லையா?
நல்லா இருந்துச்சு.
இல்லையா?
இன்னொரு சாம்பார் ரசமாக இருக்கு.
இதுவே கம்மியாக நானூற்றம்பது ரூபா, நாலு பேர் சாப்பிட்டா நானூற்றம்பது ரூபா.
ஆள் தரப்பான்
இல்லை தெரியல.
உங்களுக்கு பத்தாவா
ஊற்றி அடிங்க.
இல்லை, நாலு பேர் சாப்பிட்டா முடியாது முடியாது.
ரசத்தை வெறும் ரசம் குடிங்க, நல்லா இருக்கு.
ஆ சரி, முதல் வசனம் மணி கடை இருந்துச்சுல்ல,
சுத்தமாக போடணும் அப்படி எடுத்து, இல்லாட்டி க ஃபாலோவர்ஸ் வைவாங்க நம்மளை.
ஏன்?
அப்படி போட்டோம்னா ஒரு ரோட்டு வஞ்சி விட்டாங்க ஃபாலோவர்ஸ் பூரா.
ஆ
சுத்தமாக சாப்பிட்டு நீட்டாக எடுத்தபடியா மீசம் பண்ணிட்டு.
ஆமாம், நீயாவது தூக்கி போட்டு போயிருங்க.
கடை ஃபேமிலியாக
தக்காளி ரொம்ப டேட்டாகிறான்.
அப்புறம் அதுவும் வந்து செட் ஆகல நமக்கு.
நம்ம ஆனால் டேஸ்டான இருக்கு.
கிழிச்ச
இந்த டீ கடைக்காரங்க, வடை கடைக்காரங்க, நாக்கடைக்காரங்க
சாம்பார் ஊற்றி அடிக்குமா, ரெண்டையும் மிக்ஸ் பண்ண செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
நான் சாதம் நல்லா
அது பருப்பு மாதிரி எப்படி அடியில் நடக்கும் மூடி பருப்பு.
ஆ
எல்லாமே நல்லா இருக்கு.
அடாடாடாடா.
ஊற்றி அடிங்க குழப்பிக்கிட்டு.
இந்த மேலே போட்டாங்க. இங்கே வந்து நான் கேட்டேன், எங்கள் அக்கா இருந்தாங்க. அடுத்த வாரம் போகிறான்னா இல்லை நான் போட மாட்டேன்.
அது நம்ம இந்த மாதிரி வண்டி வேலை வரைக்கும் வந்தால் தான் நல்லா சாப்பிடணும்னு தோணுது.
கோயிலுக்கு போயிட்டு போனேன்.
ஆ
வீட்டை மட்டும் சாப்பிட தோண முடியாது, வேலை வேலை பார்த்தா தான் சாப்பிட தோணுது.
எங்கே நீ மேலே போகிறான்னு போடாங்க மேலே போயிடுவாங்க.
வேர்வை விருத்து வேலை பார்த்து. ஆ
அது ஒரு நண்பர் கேட்டார், லாரி வீடியோ காணா லாரி வீடியோ காண முடியும்.
ஆ ஐயய்ய,
ரெண்டு மாதத்துக்கு இருந்தா பாரு.
நீ காலையிலே வந்து வச்சுக்கோ, ம் சும்மா சரி அமீசம் பண்ணிட்டு நீ காலையில் வந்து அந்த லோடை ஏற்றுறது இறக்கிறது காமிச்சிடலாம்.
வேலைக்கு போகலைன்னு இல்லை, உங்களை வேலைக்கு போகலைன்னு நினைக்கிறாங்களோ? ஆமாம், நான் அப்போதான் கொடுத்து விட்டாங்க சாப்பாடு. நான் அப்படியே வந்தேன் வெயிலில்.
ஏய் காசு கொடுக்குறேன் சார்,
யாருக்கு?
விற்கிறங்கள்
ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கின்றாரு.
ஆ
அதனால நம்மளும் எடுத்துக்குவோம்.
நம்ம செய் நோட் பண்ணுறா சாரா.
அது இன்னைக்கு கேட்டேன். அப்புறம் இங்கே இருந்துச்சு என்ன நாங்கள் மண்ணில் போட்டு போடுறது
ம்
ம்
தானே என்ன சும்மா இது.
கல்லு நல்லா தான்
சாம்பாருக்கு மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது செம்ம இருக்கு.
சரியா?
ம் கீரை கொஞ்சம் கீரை
எப்படி கல்லையும் கட்டலாம்.
ஆஹா
கட்டலாம் கட்டலாம்,
சூப்பராக புழுக்குறா.
சாப்பிட்றாமா சேராதும்மா வகுத்துக்கு.
நகராம இருந்துச்சுன்னா தான் பிரச்சனை இல்லை. கட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் நான் அடிக்கிற வந்தால் அந்த மாதிரி கீழே வெயிட்டு தூக்கி வச்சோம்னா
கறிக்கும் கீரைக்கும் சேராதுல்ல.
இதெல்லாம் இதெல்லாம் ஒழுங்கா இருக்கும்.
யார் போன கறி வாங்கி என்னைக்கு
இது காங்கிரீட் தானே எல்லாம்.
கொஞ்சம்
எனக்கு இன்னும் இந்த இப்போ அப்படியே செட் ஆயிரும்.
மோல்டு போடுறதுன்னா பிரச்சனை இல்லை. நம்ம சும்மா ஒரு காசு இல்லாமல் இருக்கணும்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. ஆப்பிள் ஆள் உனக்கு வேணுமா? நான் செஞ்சோ.
எனக்கு வேணுமாம்மா?
ஆ தோலாக இருந்தால் மேல் பக்கம் அடைக்கணும், காசு வராமல் அடைக்கணும்.
ம்
ஃப்ரெஷ் ஃபுட்டு தான் நம்மளாம் சாப்பிட்றது எப்பயுமே.
அப்படியா?
ஆமாம்.
நான் முன்பே செஞ்சிருப்பேன். நம்ம சரி அவங்க வீடு வீடு எடுத்தால் மண்ணுன்னு கொட்டை இடம் வேணும் இடம் வேணும் செய்யாம எனக்கு செஞ்சிருப்பேன். அது இப்போதைக்கு சூழ்நிலை ஒன்றும் சரியில்லை. இருபது ரூபா இல்லாமல் வீடு எடுக்க முடியாது. அப்புறம் அந்த பிள்ளை யாராலும் கேட்டதாக கொடுக்கணும்.
ம் நீ சாப்பிட்டா ஹெவியாக சம்பளம் கேட்கணும்.
ம்
சம்பளம் வாங்கி கொடுக்குற
என்னவாம்மா சொல்கிறீங்க?
சம்பளம் வாங்கி பாஞ்சு ரூபா சம்பளம்
ரெண்டு வண்டி டிரைவிங் அன்னைக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரூபா கொடுக்க மாட்டான்.
அதனாலயா?
இங்கே செங்கல்பட்டில் தான் இருக்கா?
எத்தனை மணிக்கு வருவீங்க நீங்கள்?
இப்போ சோழிங்கநல்லூர் போயிடுச்சு.
இந்த ஒரு ரோடு அடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவோம்.
கெட்டாட்டு
நீ வெயிட் பண்ண.
சரி.
இல்லை முந்தி போகிற மலைக்கில போயிடலாம், நான் போயிடு.
ஆ
சம்பளம் இருபத்தெட்டு ரூபா முப்பத்தி
இப்போ பிரியாணி உனக்கு வாங்கி தரவா?
ம்
மூணு ரூபா தருவான். அதுக்கு போக இருபத்தெட்டு ரூபா தருவாங்க.
பிரியாணி வேணாம்மா, சாம்பார் சாப்பாடே வாங்கிக்கிறேன்.
கம்மியாக தான் இருக்குது. அதான் என்னன்னு கேட்குறேன். அதான் வேறு இடத்துக்கு
ம்
ஆமாம், பிரியாணி எங்கேயும் நம்பி சாப்பிட முடியல.
போகணுன்னாக்கா வேறு மாதிரி ட்ரைனிங் வைக்கணுமா. ஐடி கம்பெனி வந்து
ஏன்?
ஆமாம், சேர மாட்டுது வகுத்துக்கு.
மாடல் மாடலாக
ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி, ஒரு ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கு.
கோர்ஸ் அவங்க இவங்க கிட்ட இருக்கிற டெக்னாலஜி அவங்ககிட்ட இருக்காதான் அப்படின்னா எங்கள் பையன் என்ன படிச்சுட்டு தானே இருக்கு.
ஏன் அப்படி? ஐயய்ய
ம்
விடுவா அப்படிங்க. ஆமாம்,
பாஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு அந்த கோர்ஸ் என்ன என்னமோ ஒரு
வரும்போது வேற பார்த்தேன் பாண்டாவை, எங்கேயோ ப்ரொமோஷன் போல
எங்கே இருக்கேன் அந்த வேணுமா?
அலையன்ஸை என்னமோ வந்து
ம்
போய்கிட்டு இருந்தாரு.
அலையன்ஸ்னு என்னமோ ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஆ அதை படிச்சோம்னாக்கா எங்கே வேணாலும் போய் எடுத்துக்கலாம்.
கேட்டேன் மாமா என்ன கூப்பிடலையாண்டு, ஃபோன் அடிச்சாரு எடுக்கலையாம்ல.
ஒரு கம்பியில் மட்டும்
எனக்கு அவன் வேலையை போடுறான்.
ஆமாம்,
அப்பா யாரு
இப்போ அவரு வெறும் டீமு பொட்டை பொறிக்கும் பாண்டா.
அவன் டீமை உடைக்கிறேன் நான். அவன் டீமை உடைக்கிறேன்.
நம்ம கூட ஆனால் மெட்ராஸ்
நண்பர்களே,
நல்ல சாப்பாடா?
தானே வராங்க.
தரமான சாப்பாடு. சாப்பாடு ஒன்று மாப்பிள்ளை மாதம் வரைக்கும் ரொம்ப நன்றி.
செலவு செலவு சாப்பாடுனால
இப்போ கந்தசாமி பேருங்க
மாப்பிள்ளைக்கு நான் ஒரு சாப்பாடு வாங்கி தர போகிறேன்.
ஆ உண்மையிலே மாமா வீடியோ எடுப்பேன் மாமா,
இருக்காங்கல்ல,
ஏய் சத்தியமாக ஏற்றுற பிரியாணி வாங்கி தரா.
ட்ரைனிங்
வீடியோ எடுப்பேன்.
சார் வாங்கி தரா, வாங்கி தரலையா? நான் வாங்கி தரேன்.
சரி சரி.
நானே இருக்கேன் வீடியோ.
ஆ
ஓகே நண்பர்களே, சூப்பராக சாப்பிட்டாச்சு.
செலவு ஜாஸ்தி.
மற்றொரு வீடியோவில்
தங்குற செலவு
நாற்பது ரூபா கொடுத்தா கூட செலவு ஜாஸ்தின்னு தான் சொல்லுவாங்க.
சந்திக்கும் வரை உங்களே விடைபெறுவது மதுரை மீசமன் என்பது மிக்க
மதுரையெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க.
Lorry driver Meesamani,
மகிழ்ச்சியான தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி
மதுரையில்
lorry driver Meesamani, Meesamani பயலுக.
lorry driver Madurai Meesamani பயலுகடா.
இது
அப்போ ஒன்று இப்போ ஒன்று கொடூரமா.
மதுரையில் நிறைய
ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் போட்டு கார் ஓட்டுங்க.
லாரி டிரைவர் மீசமணி பயலுகடா. ஹெல்மெட் போட்டு கார் ஓட்டுங்க, டிருண்டு பைக் ஓட்டுங்க, சுச்சு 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 சீட்டு போட்டு ஓட்டு ஓட்டுங்க.
Seat belt.
திருப்பாலையிலோட.
திருவாயூர் இருக்கா?